வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 1ஆம் தேதி. இந்த மாதத்துல கொஞ்சம் வீடியோஸ் கூட போடுவோம்னு பார்க்குறேன். என்றால் போன மாதங்கள்ல கணக்க பார்லிமெண்ட்ல நடந்த விடயங்கள் மிஸ் பண்ணிட்டேன். அப்ப எல்லாரும் எனக்கு சொல்லியிருந்துச்சுன்னா கணக்கு பார்லிமெண்ட்ல நடந்த விஷயங்களை நீங்கள் போடாம விட்டீங்க. ஸோ இந்த முறை கொஞ்சம் வீடியோக்களை கூட தெளிவாக போட சொல்லி, அதோட தவிர எனக்கு கணக்க மெடிக்கல் சம்பந்தமான வீடியோஸ் ஏழுமண்டா போடுங்கோ, குழந்தை பிள்ளைகளுக்கு வலிப்பு வாரது, காய்ச்சல் வலிப்பு, மற்றது அக்யூட் கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ், அப்படி கொஞ்சம் மக்களுக்கு என்ன நீங்க போட்டா மக்கள் பாப்பினம் டாக்டர், அதால போடுங்கோன்னு சொல்லி கன்சல்டன்ட் மேர் கூட சொல்லினா நீங்கள் அது கொஞ்சம் பேசிக்கான நாலேஜ் இல்லை வீடியோ போடப்பு அப்போ அது நல்ல வந்து. ஸோ அது சம்பந்தமாக நான் ஒரு வீடியோ உண்டு. இது என்னென்றால் இது அரசியல் பதிவு உண்டு. எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சம்பந்தமான ஒரு அரசியல் பதிவு உண்டு. நீங்கள் பார்த்திருப்பீங்க, இது இப்போ இந்த நாட்கள்ல வந்து ஜனாதிபதி பிரதமர் உட்பட எல்லாருமே, எதிர்கட்சி தலைவர் உட்பட எல்லாருமே வந்து எலெக்ஷன்ல அவையோட எலெக்ஷன் பிரச்சாரங்கள்ல, உள்ளூராட்சி சபை பிரச்சாரங்கள்ல மிகவும் மும்முரமா இருக்கிறத நீங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த வகையில இப்ப நாங்கள் எங்களுடைய எலெக்ஷன் பிரச்சாரங்களை வந்து இன்னொரு 2 நாட்கள்ல ஆரம்பிக்க இருக்கிறோம். நாங்கள் அந்த உச்ச நீதிமன்றம், மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த தீர்ப்புகள் முடிவடையும் பட்சத்துல திருப்பி நாங்கள் போடக்கூடிய நொமினேஷன் போடக்கூடிய மாதிரி தீர்ப்புகள் வந்தா போடுவோம். அல்லது யாழ்ப்பாணத்துல வந்து பருத்தித்துறையும், அதே நேரத்துல கிளிநொச்சியில வந்து பூநகரியும், மற்றது முல்லைத்தீவுல வந்து மாந்தை கிழக்கு, மற்றது துணுக்காய், இந்த ரெண்டு பகுதிகளிலையும் அதை விட ட்ரிங்கோவிலையும் வந்து எங்களுடைய வேலைகள் இருக்கும். இல்ல திருப்பி போடக்கூடிய சான்ஸ் வந்தா எல்லாத்தையும் வடிவா போடுவோம். ஸோ அப்படியே வரும். அண்மையில எங்கள்ட பிமல் ரத்நாயக் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். அவர் ஒரு மேடையில தேசிய மக்கள் சக்திக்கு சார்பாக அவர் பிமல் ரத்நாயக் அவருடைய அமைச்சர் தானே, அவர் கதைச்சு கொண்டிருக்கார். என்ன மாதிரி என்றால் அவருடைய அந்த சிங்கள ஆக்கத்தை இதோட போடுறேன், நீங்க ஒருக்கா கேட்டு பாருங்க.
අපරාධ ජනාධිපති වෙන්න කියලා එකක් අන්දලා මුළු ජීවිතේම රඟපානවා ඉතින්. දුක හිතෙන. ඒවට අපි කියලා තියෙනවා අපි එතුමාව විපක්ෂ නායක ධුරේ ගැසට් කරනවා කියලා. අපේ රටේ දිගටම විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මහතා කියලා අපි නීතියක් සම්පාදනය කරන්න යන්නේ. දැන් ඉස්සර නම් මහින්ද රාජපක්ෂ මහත්තයා ජනාධිපති කාලේ එයාට සමාන මට්ටමින් ටිකක් හිටියා නේද? ටිකක් තව නායකයෝ හිටියානේ. රනිල් වික්‍රමසිංහ හිටියා, චන්ද්‍රික බණ්ඩාරනායක හිටියා, අනුර සහෝදරයා හිටියා. අද අනුර දිසානායක සහෝදරයාගේ දේශපාලන මට්ටමට සමානව ඊට ආලෝක වර්ෂයක් කිට්ටුවෙන්වත් දේශපාලන නායකයෙක් ඉන්නවද විපක්ෂේ? මොකද කියන්නේ? අනුර දිසානායක සහෝදරයා සමග නිකන් එකට තියලා බලන්න පුළුවන් නායකයෙක් සජිත් ප්‍රේමදාස හරිද?
ලොවෙත් නෑ නේ. අයියෝ මමයි අගමැතිතුමිය විඳින දුක අර පාර්ලිමේන්තුවේ අපිට ඉස්සරහනේ ආයින්. තව ඔයාට ඇහෙන්නේ නෑ සහෝදරයා කියන දේවල්. වෙලාවක අපි ඉන්න තැනට එන්නකො. ඒ නිසා හරිද? ඒ නිසා ලොවෙත් නෑ. සජබ වගේ පක්ෂයක් කරන්න අවශ්‍ය කරන දැනුම නෑ. තාත්තා ජනාධිපති නිසා පුදුම රංගනයක් එතුමාට කරන්නලා තියෙනවා. කවදා හරි ජනාධිපති වෙන්න ඕනි කියලා. ඇත්තටම කොටි පැටියෙක් ෆොටෝ ගහගෙන ඇතෙක් ෆොටෝ ගහගෙන ඉන්න තිබිච්ච මිනිස්සෙක්. අපරාධ ජනාධිපති වෙන්න කියලා එකක් අන්දලා මුළු ජීවිතේම රඟපානවා එතුමා. දුක හිතෙනවා. ඒවට අපි කියලා තියෙනවා අපි එතුමාව විපක්ෂ නායක ධුරේ ගැසට් කරනවා කියලා නේද? අපි දැන් අලුත් ව්‍යවස්ථාව හදනකොට අපේ රටේ දිගටම විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මහතා කියලා අපි නීතියක් සම්පාදනය කරන්න යන්නේ. ඒ නිසා අනුර දිසානායක සහෝදරයාට කිට්ටු කරන්න පුළුවන් කෙනෙක් නෑ. ඒ කියන්නේ හැකියාවෙන්, දේශපාලන දැනුමෙන්, දේශපාලන සදාචාරයෙන්, ගුණයෙන් නේද? අද ඔබතුමාලා හොයලා බැලුවොත් අද ආණ්ඩු පක්ෂ සංවිධායක කාර්යාලය නලින්ද ජයතිස්ස සහෝදරයාගේ කාර්යාලය, ඒ වගේම අපේ සභානායක දෙපාර්තමේන්තුවේ අපි දෙදෙනාගේම වියදමට වඩා වැඩි මං හිතන විදියට විපක්ෂ නායකතුමාගේ කාර්යාලය වියදම. ඒවා ඔබතුමාලගේ සල්ලි. ඇත්තටම හොයලා බලන්න ඕන කම තියෙනවා ජනාධිපතිතුමාට මාසෙකට කරන වියදමයි විපක්ෂ නායක උන්හැට කරන වියදමයි සමානද නැද්ද කියලා බලන්න ඕන වෙලාව. ඔය දවස්වල වැඩ වැඩි නිසා බලන්න බැරුව. ඒ නිසා අද අනුර දිසානායක කියන චරිතයට කිට්ටු කරන්න පුළුවන් දේශපාලන චරිතයක් නෑ. තව අවුරුදු ගානකට එන්නේ නෑ.
அந்த சிங்கள உரையண்ட தமிழாக்கம் ஷார்ட் ஃபார்ம்ல அது 3.5 நிமிஷம் இருக்கு. என்னென்றால் இவர் அடிப்படையா சொல்றார் என்னென்றால் முந்தின காலத்துல அரசியல் மேடைகள்ல முக்கியமா பாராளுமன்றங்கள்ல ஒரு அரசியல் தலைவர் ஒரு ஆள் இருந்தால், உதாரணத்துக்கு எடுத்து பார்ப்போம், மஹிந்த ராஜபக்ச இருந்தால் அவருக்கு டஃப் கொடுக்கறதுக்கு அவருக்கு போட்டியா வந்து இங்கால ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இங்கால் பக்கம் நிற்பார்கள் என்றும், அல்லது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இருக்கைக்குள்ள ரணில் இருந்தவர், அது நேரம் ஒவ்வொருவரும் எதிர்க்கட்சி தலைவர்களாக போட்டியாக இருந்தார்கள் என்றுதான் அவர் சொல்றார். ஆனா இப்ப அவருடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க எடுத்து பார்த்தா அவருக்கு டஃப் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையாம். அவருடைய டேலண்ட் என்ன, அவருடைய அரசியல் என்ன, அவருடைய பேச்சு என்ன, அவருடைய கதை என்ன, நடை என்ன, உடை என்ன, பாவனை என்ன, எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதிக்கு வந்து அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாகவும் டஃப் கொடுக்கறதுக்கு, அதாவது வந்து போட்டிக்கு வந்து யாருமே இல்லையா. அவர் என்னென்றால் எதிர்கட்சி தலைவர், நான் கூட மாறி மாறி கதிரையில இருந்தா நான் அவர் என்னோட கதைக்கிறவர். இப்ப எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வந்து ஒரு குடும்பத்தில இருந்து வந்த அரசியல். உங்களுக்கு தெரியும், ரணசிங்க பிரேமதாசன்றது வந்து சஜித் பிரேமதாசன் அப்பா 1989 90களில் அவர் ஒரு ஃபேமஸான ஆள். ஒரு சாதாரணமான ஒரு செலவு தொழிலாளியா இருந்து ஒரு ஒரு நாட்டின் பிரசிடென்டாவே வரக்கூடிய டேலண்ட் உள்ள நம்ம மக்களை நேசிக்கின்ற நல்ல மனுஷன். அவருடைய மகன் சஜித் பிரேமதாசா வந்து வாழ்க்கையில வந்து ஜனாதிபதியா வரையிலாது, அவர் ஏற்கனவே கனடாட முயன்று பார்த்து சரி வரையில என்று சொல்லி நக்கல் அடிச்சிருக்கிறார். அது நக்கல் கதை என்றதையும் தாண்டி அவர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நிரந்தரமாக எதிர்க்கட்சி தலைவர் என்கிற பதவியை தாங்கள் கெசட் பண்ணி கொடுக்க போகிறார்கள். அதாவது வந்து நிரந்தர எதிர்க்கட்சி தலைவர் அவர்தான் என்றால் நிரந்தர தலைவர் நாங்கள் தான் அனுரகுமார இப்படியான ஒரு லொள்ளு மல்லு கதைகள் தான் எங்கண்ட <laughs> பிமல் ரத்நாயக்க அவர் காய்ச்சிருக்கார். அவர் சொல்றார், இலங்கையில ஒரு ஆளுக்கு ලෝකෙත් නෑ නේද என்று கேட்கிறார். அதாவது உலகத்திலேயே எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி, நான் அதுல கதைக்க விரும்பல, கதைச்சா ஜனாதிபதியை அவமதிச்சேன்னு சொல்லி திருப்பி உள்ள ஓட்டுறானு. டஃப் கொடுக்கறதுக்கு ஒருத்தரும் இல்லைன்னு போட்டிருக்கார். அதுல சஜித் பிரேமதாச மாத்திரம் ஏதோ 45ஓ 65 எதிர்கட்சியில இருக்கிறதுல 45 அவருக்கு எஸ்ஜேபி என்று சொல்லி சஜித் பிரேமதாசன் சமகி ஜனபக. இந்த கதையில கேட்கலையும் வந்து எனக்கும் பயங்கர கவலையா தான் இருக்கிறேன் என்றால் சஜித் பிரேமதாசான் கெப்பாசிட்டி இல்லை என்று இவர் சொல்லி. ஆனால் அந்த ஜோக் என்னென்றால் அதை விட காமெடியன் தான் எங்களுடைய இவர்கள் சொல்லுற தலைவர். என்னை பொறுத்த வரைக்கும் ஹலோ குட் மார்னிங் என்று சொன்னால் அதை சரி அதில் வேணாம். அதுகளையும் தாண்டி என்னன்னு சொல்றது, வெளிநாடுகள் வந்து ஒரு அரச ஜனாதிபதியை எதிர்பார்க்கிறது வேற லெவல்ல. ஆனால் நாங்கள் சரி அதையும் தாண்டி விடுவோமானால் சரி பிரச்சனைக்கு வருவோம். அவற்றை நடவடிக்கை பாவனையில விமர்சிக்கிறதா இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் என்றால், இதே அவர் யாழ்ப்பாணத்துல ஏழும் என்றால் ஒரு யாழ்ப்பாணத்து மக்கள்கிட்ட மட்டும் ஒரு ஓட்டிங் ஒன்று எடுத்து வச்சு பார்க்கட்டும். அனுரகுமார நாயக்கருக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஆள் யாருன்றதை யாழ்ப்பாணத்துல ஏழுமண்டா ஒரு ஓட்டிங் ஒன்று எடுத்து பார்க்கட்டும். இது யாராவது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருமாண்டா டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. இந்த பின் துண்டை மட்டும் யாராவது ஏழுமண்டா போடுங்க எடுத்து எங்களுடைய பிமல் රත්නායක මහත්මයාට අපි ඕපන් චැලෙන්ජ් එකක් කරනවා. පුළුවන් නම් ජැෆ්නා වලට ඇවිල්ලා ඔබතුමාලා ගත්ත 26,000ක් මං හිතන්නේ මගේ පාර්ලිමේන්තු ඡන්දෙත් ඊට වඩා වැඩි. මන කියන්නේ ඒ කියන්නේ ජනාධිපති කෙනෙකුට උතුරට වැටිච්ච ඡන්දයකට වඩා මගේ පාර්ලිමේන්තු ඡන්ද වැඩි. ඊට වඩා මොකක් කියන්න නේද? ஏன் என்றால் அவர்களால் வந்து யாழ்ப்பாணத்துல இந்த தேவையில்லாத அறகுவல் என்றால் எனக்கு ஏன் விமல் ரத்நாயகரோட கோபம் என்றால் சும்மா முட்டாள்தனமாக எல்லாம் வந்து அறிக்கை விடாம ரியாலிட்டியை விளங்கிக் கொள்ளணும். ஏனென்றால் ரியாலிட்டி மக்கள் வந்து அவர்களை எதிர்பார்த்தது வந்து இவர்கள் அரசாங்கம் என்ற ரீதியில மக்களுக்கு ஏதாவது நல்லது நியாயங்கள் கிடைக்க பண்ணுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில தான் மக்கள் இவர்களுக்கு ஓட் போட்டதும் மக்கள் இவர்களை விரும்பினதும். மற்றபடி அவர்களுடைய அழகுலையும் உடையிலையும் நடையிலையும் இல்லை. எனிவே அவர்களுடைய கொள்கைகள் காலங்காலமா பிசை கொண்டு போகுது. அவருடைய கொள்கைகள் எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க என்ற கொள்கைகள் இப்ப 10 ரூபா குறைச்சிருக்கணும் நினைக்கிறோம் பெட்ரோல். எலெக்ஷன் முடிய அந்த உள்ளாட்சி சபை தேர்தல் முடிய அந்த 10 ரூபா கூடும். சொந்த காசுல போட்டு குறைச்சிருக்கிறோம் போல இருக்கு. அப்படியான சில்லறத்தனமான வேலையை விட்டு நிரந்தரமான தீர்வுகள், தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான நிரந்தரமான தீர்வுகளை இவ நோக்கி போகலை என்றால் இவருடைய ஆட்சியும் 2-3 வருடங்கள்ல சிங்கள மக்களால் திருப்பி அடிச்சு திளத்தப்படும் என்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு கவலை என்னென்றால் அந்த எதிர்கட்சி தலைவரை அவர் அப்படி விமர்சிச்சது. மற்றதை அவர் என்ன சொல்லிக்கிட்டார், நீங்களும் ஒருக்கா வந்து கதைச்சு பாருங்க, பாராளுமன்றத்துல பாருங்கோ, எங்களுக்கு முன்னாலதான் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருக்கிறார், அவரால் ஒன்றும் செய்ய இயலாது, அவற்றை வதை தாங்கி இயலாம இருக்கு என்று சொல்லி சிங்களத்துல நானும் ஹரணி அமரசூரியவும் மற்றது அது தவிரவும் ஆறு நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களுடைய மீடியா ஸ்போக் பர்சன் அவர்கள் 3 பேரும் சேர்ந்து எங்களுக்கு முன்னால்தான் அவர் இருக்கிறார், அவரால் படுற கஷ்டம் எங்களுக்கு உங்களுக்கு விளங்காது என்ற மாதிரியான அடிப்படையில வந்து அவற்றை கருத்துக்களை சொல்லிக்கார். அதை தவிர அவர் சொல்லிக்கிறார் என்றால் எதிர்கட்சி அலுவலகத்துல வந்து செலவு கூடவாம், அதாவது வந்து தங்களுடைய அலுவலகத்தையும் விட அதையும் தாண்டி ஜனாதிபதி அலுவலகத்தை விட எதிர்கட்சி அலுவலகத்துல செலவு கூட என்று சொல்லியிருக்கிறார். அது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு என்னன்னு சொல்றது ஒரு சரியில்லாத ஒரு கதை ஒன்று. ஏனென்றால் எதிர்கட்சி அது வந்து வடிவா ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட கதைக்கணும். நாங்கள் இத்தனை மில்லியன் செலவழிச்சிருக்கோம், நீங்கள் இத்தனை மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க, அப்படி அது உங்களுடைய பணம், உங்களுடைய பணம் என்று சொல்லி மக்கள் எப்படி சும்மா அந்த ஏமாத்தி கொண்டு. அப்படி என்றால் நான் நினைக்கிறேன் அனுரகுமார திசாநாயக்க மோட்டார் பைக்கில் பாராளுமன்றம் வருவார் அல்லது வந்து அப்போதுதான் பஸ்ல வந்து இறங்கினா தானே. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், யூகேல வந்து பிரைம் மினிஸ்டர்ஸ் பைசிக்கிளோடி வீட்டை போவினம். அந்த குவாலிட்டின்றது வேற, சனத்தை காட்டுறது ட்ரை பண்ற குவாலிட்டின்றது வேற. அது எங்களுடைய அரசாங்கம் விளங்கிக் கொள்ளாது. எங்களுடைய பொதுமக்கள் அது சம்பந்தமான தெளிவான அறிவோடு இருக்கிறார். அந்த வீடியோ எங்களுடைய பிமல் ரத்நாயக மட்டுமல்ல, அமைச்சர் சந்திரசேகர் மட்டுமல்ல, அந்த ஆளுங்கட்சியில இருக்கிற ஒன்று ரெண்டு பேர், அந்த நான் சொல்ல விரும்பல, பஸ் ஸ்டாண்ட் கழுவுற ஒன்று ரெண்டு பேரால ஏழு மண்டால் ஒரு மக்களுடைய மனதை வென்றெடுக்கக்கூடிய மாதிரி 4 விடயங்களை சொல்லி ஏதாவது செய்யுங்கன்றதை கேட்டுக்கொண்டு அடுத்த வீடியோல சந்திப்போம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.